பிரம்மன்
சுவாமி ஐயா வெள்ளிக்கிழமை
கலைவாணி
போட்டு சோடி போகிற
கண்ணாலா உன்னைத்தானே நினைத்திருந்தேன் வெகு நாளா.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அமர்தலோகம் கண்ணாலா இதுக்கு தானே ஆசைப்பட்ட வெகுனா.
மாமா
கலைவாணி ஆடி பஞ்சன மெத்தையிலே நம்ம படுத்து விளையாடலாம்.
ஆ
பஞ்சன மெத்தையிலே நம்ம கொஞ்சம் விளையாடலாம். அடி சித்திர கட்டிலே நம்ம சேர்ந்து விளையாடலாம். சேர்ந்து விளையா.
மாமா
கலைவாணி
போடு உள்ள போடுங்க ரெண்டு பேரும்.
ஐயா உத்து உத்து பாரும் ஆசை கட்டி முத்தந்தாரும்.
ஆ போடு பாரு எனக்கு கட்டி முத்தத்தாரும்
என்னை உத்து உத்து பாரும் ஆசை கட்டி முத்தந்தாரும்.
போடு கட்டி முத்தத்தாரும்.
ஆசை கட்டி முத்தந்தாரும்.
கலைவாணி
என்ன
சுவாமி
டேய் விக்கி, டேய்
அழகா இருக்குது ஐயா, உங்க முகம் அழகாக இருக்கிறது.
ஆஹா
இந்த வரேன் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஐயா.
டேய் விக்கி, அந்த பிரம்மதேவன் இருந்தால், பிரம்மதேவன கலைவாணி இருந்தால் அந்த துருவமண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய துர்வாச மகா முனிவர் கோபத்தோடு வந்திருக்கின்றார்.
ஆமாங்க, ஆ சரிங்க, சொல்லிட்டு வரேன். ஆ ஆ சொல்றேங்க, சொல்றேன் ஐயா.
சொல்லிட்டு வாடா.
ஏன் கோச்சிக்கிறியா? இரு, வெண்ணாய் வர மாதிரி வர வீட்டுன்ற மாதிரி மேடம்.
லபு லபுன்னு அடிக்கிறாரு.
டேய் இங்க வந்து முன்னாடி நின்னு பேசுற கம்யூனிட்டி
ஏய் என்னடா திறந்து வீட்டுல வர மாதிரி வந்துட்டு வா.
உன் சைக்கிள் தான் எப்படி காலை போடு.
ஆஹா ஏய் என்னடா?
சார் சார், துருவ மண்டலத்தை ஆண்டு வரும்படியான
ஆஹா
யாரு யாரு?
துருவ மண்டலம் அறுபத்தி நான்கு மக கோபம் கொண்ட
ஆ ஆ ஆ
ஆஹா
இருபத்தி மூன்று நெத்திரமத்தோடு
ஆ
ஆஹா ஆஹா ஆஹா
ஐயா வந்துக்கிறார். தூர்வாச மகாமுனிவர் கோபத்தோடு வந்திருக்கிறார்.
தூர்வாசர் மகாமுனிவரா? தூர்வாசர் மகாமுனிவரா இருந்தா என்ன,
டேய் டேய்
ஆமா ஐயா,
எவனா இருந்தா எங்க போயிருக்கு என்னடா?
ஓய் ஓய், துருவத்துல இருந்து வந்துக்கிறாரு.
ஆஹா
துருவத்துல இருந்து
டேய் கம்யூனிட்டி நாயே
அடா என்
ஐயா.
இங்க வாங்க.
புள்ள ஒரு
வாடாங்க. இங்க இருந்து பக்கத்து ஊர் போனா என்ன டவுன் இருக்கு?
திருக்கோளூர்.
திருக்கோயிலூருக்கு நேரா போய்
திருக்கோளூர் வேற போய்
ஒரு கிலோ பொட்டு கடலை,
ஒரு கிலோ போட்டு கடலை, வெற்றலை ஐயா அம்மா, ஓ ஒரு கிலோ வறுகடலை, ஒரு கிலோ எள்ளு, சபாஷ், வெல்லம்
ஒரு கிலோ எள்ளு. டேய் ஒரு கிலோ எள்ளுடா, ஒரு கிலோ எள்ளு, ஒரு கிலோ வெல்லம், இது மூணுத்தையும் வாங்கிட்டு வந்து கலைவாணி வானல்ல, எதல்ல கலைவாணி வானல்ல எள்ளு எப்படி நம்ம வறுக்கணும்?
போட்டு கலைவாணி வாடல், கலைவாணி வானல்ல ரொப்பும் அன்னைக்கு. எப்படி சும்மா பொன்வார் உலாக.
பொன் வரலாம் வறுக்கணும்டா, தீஞ்சிர போகுது.
ஐயோ தீய விட்டுருவோம் நான் இன்னைக்கு.
இது எல்லாத்தையும் கலைவாணி வானல்ல போட்டு
தீய விடாதான் செய்யறது இன்னைக்கு. தீய விட மாட்டோமா?
அத தூர்வாசன உடனே எடுத்துட்டு வந்து அம்மா உடல இடிச்சு
ஆ ஓ அந்த கலைவாணி ஊர்ல போட்டு ஐயாவோட தூர்வாசல் உலக கெட்டு வந்து சும்மா சர்ரா மாதிரியா போட்டு குத்தி ஆ அப்படியே இருக்கு சொல்லிட்டு வரோம் சார்.
போட்டு உனக்கு எடுத்துட்டு வந்து போட்டு குத்தி நக்கிட்டு போக சொல்றான்.
அரிமான மாதிரி போற கண்மேட்டி ஒரு எதுக்கான ஒரு பொட்டை சிரிக்கி.
என்ன ஒரு என்ன ஒரு தாமதம் கம்யூனிட்டி. இந்த தூர்வாசர் எவ்வளவு நேரமாக வெளியில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஐயோ இவர் யாரு தெரியாது? ஐயோ
டேய், அந்த பிரம்மதேவன் என்ன சொல்லியிருப்பான் தெரியுமா? அந்த தூர்வாசர்
நரேந்திர மோடிக்கு இவர் பேரன் இவரு. நரேந்திர மோடிக்கு நான் யார், நான் எந்த ஊர், நம்ம கால தாமதம் ஏனென்றால்
ஏய் கம்யூனிட்டி, அந்த பிரம்மதேவனாகப்பட்டவன் அவன் என்ன சொல்லியிருப்பான் தெரியுமா?
சாகக்கூடாது. ஐயோ பிரம்மதேடு ஆமா ஆ ஆ
அந்த தூர்வாசர் வந்திருந்தா வந்திருந்தா எனக்கு சிம்மாசனம் போடு அப்படின்னு அந்த பிரம்மதேவன் கலைவாணியோ சொல்லி இருப்பாங்களா?
ஆமா ஆமா. ஐயோ ஒரு நிமிஷம் இருங்க ஐயா. ஐயா அதான்டா கண்மேட்டி கண்மேட்டி நாயா. அவன் என்ன ஒரு வார்த்தை எழுதுகிறான்?
என்ன சொன்னா?
அந்த பிரம்மதேவனை விடுங்க, அவன் கோட்டா மூஞ்ச படைத்தவன், குரங்கு மூஞ்ச படைத்தவன்.
ஆஹா ஆஹா ஆஹா,
ரோட்டு ஓரத்துல புளிய மரம் பாத்தீங்களா?
பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்டா.
புளிய மரம் இப்பதான் பைபாஸ்ல எடுத்துட்டாங்க.
ஆஹா,
அப்பெல்லாம் புளிய மரம் சைலன்ஸ். அவ டீச்சர் நான் இன்னைக்கு அவள்கிட்ட நானு ரோட்டு ஓரத்துல புளிய மரம் பார்த்தா புளிய மரத்துல ஒரு போரை இருக்கும்.
ஆமா,
போற உள்ள ஆந்த பாத்துக்கிறியா?
பாக்கல பாக்கலடா, எப்படி இருக்கும் அந்த மாதிரி.
ஆந்த என்ன பாருங்க, போற உள்ள ஆந்த இல்ல, அவனை சும்மா விடுங்க, அவன் பிள்ளைக்காய், அவனை விட்டுருங்க, பிள்ளைக்காய்.
ஆஹா ஆஹா, அவன் என்னடா சொன்னா?
அந்த கலைவாணி இருக்கிறானே, இங்க இருந்து பக்கத்துல டவுனுக்கு திருக்கோயிலூர் போய் ஒரு கிலோ பொட்டுக்கல்ல, ஒரு கிலோ எல்லம், ஒரு கிலோ எள்ளு, இது மூணுத்தி மூணு கிலோ வாங்கிட்டு வந்து சும்மா கலைவாணி மாரில போட்டு பொன் மரல வறுக்கணுமா.
ஆஹா ஆஹா, போய் பொட்டுக்கல்ல, ஆஹா ஆ, வாங்கி வந்து வறுத்து வறுத்த உடனே ஆஹா
வறுத்த உடனே அம்மா உட்காந்து இருப்பாங்களாம். கலைவாணி ஓரல அதை மூணுத்தையும் கொட்டி அந்த தூர்வாசம் வந்து நம்ம கண்டாட்டி அந்த நாய் நாய் பாடுன கம்னு வேற நாய் கத்துறாங்க.
கொட்டி இப்படி
அதே அங்க பாட்டுங்க தாராரோ.
ஏய் கண்ணாடி, என்னடா சொன்னாவ?
நான் சொல்றது கேளுங்க, அது கூட காட்டுற.
ஆ ஆ,
அந்த கலைவாணி வானல போட்டு பொன் மரல வறுத்து அந்த கலைவாணி ஓரல மூணு கிலோ கொட்டி அந்த தூர்வாச கிழைய கண்மடிக்கிறான் பாரு.
வறுத்து கொட்டி ஆஹா ஆஹா
அந்த கிழ பையன் ஒண்ணுத்து முறை கொட்டை கிட்ட கட்டிக்கிறான் பேமான் நாய் தாடி மேஸ் வச்சுருக்கானு.
ஆஹா ஆ ஆ,
ஆ பொறுக்குது பொறுக்க பொறுக்க.
ஏன்னா என்ன கீழே கிடக்குற?
மட்டும் பொறுக்கு சார்.
ஆ
அந்த தூர்வாச கிழக்கன் மெடிக்கிறான் பாரு, அவன் ஒரு நாள் இட்டு வந்து சும்மா இடிச்சு ஆஹா ஹா பசியத்தி சோறு பத்துறாங்க.
ஆ ஆ ஆ
மாலை போட்டுக்கிறனால சோறு பத்தல, முருகருக்கு மாலை போட்டுக்கிறாரு. அதனால சாப்பிட மாட்டார். ஒரு வேளை சாப்பாடா சார் சாப்பிடுவார். பசியத்தி அந்த ஓரல போட்டு இடிச்சு இடித்து அது மாவாக வருமா, எடுத்து சும்மா கலைவாணங்களை போட்டு தூவி
சொல்லுடா சீக்கிரம். ஆ ஆஹா ஆஹா ஆ ஆஹா. டேய் அப்படி கிடையாது, டேய் அப்படி கிடையாது.
சர்வீஸ்
டேய் பிரம்மதேவா,
ஐயா நான் என்னன்றா கேளுங்க.
என்னது?
ஆ
அவங்க இப்படி உக்காந்து ரொம்ப லவ் பண்றாங்க ரெண்டு பேரும்.
லவ் பண்றாங்க.
லவ் மூடுல இருக்கிறார் சாரு.
ஆஹா.
அடிக்கடி மூணு ஓடி நின்னுக்கு அந்த வப்பு இருக்காமா தூக்கி போட்டு அவளுக்கு நக்கியா போட்டு போடு
டேய் பிரம்மதேவா,
எப்படி
டேய் பிரம்மதேவா,
எப்படி
பிரம்மதேவனா?
இந்த தூர்வாசர் வரார் என்றால் இந்த தேவர் மூவர் அனைத்து பேருமே நடி நடுங்கி வாய் போய்த்துக் கொண்டிருப்பார்கள். நீ
வாய் புளித்து கொண்டு இருப்பார்கள்.
என்னடா பையா என்னடா
பொத்தி பொத்தி
நீ எவ்வளவு ஒரு அகந்தையோடு அமர்ந்து கொண்டு அடே தூர்வாசா,
ஆமாங்க. ஆ அடியே தூர்வாசா சார் சார்
ஏய் பிரம்மதேவா,
படே
அவரா தூர்வாசா சொன்னாரு.
ஆ
அவன் வரத்த அந்த கொட்டை கண்மேட்டி கையப்பன்னு சொன்னா அவளை கீங்க போட்டு அவளை டப்பாங்க டப்பாங்க பாம்படுத்தியம்மா
ஆ
தப்பாங்க தப்பா.
சீய போட்டியா?
ஏய் ஏய் பிரம்மதேவா, எப்பொழுது தான் என்று அகந்தையோடு இருந்தாயோ உனக்கு ஐந்து சிரம் இருக்கிறதுனால தானே ஆணவத்தோடு இருக்கின்றாய்.
ஆ ஆணவத்தில் பேசிக் கொண்டு இருக்கிறார். ஆமா.
அந்த ஐந்து சிரத்திலே ஒரு சிரமாகப்பட்டது அரு சாபத்தை கொடுத்து
ஆ கீழே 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 ஊத்து கிண்டை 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 கீழே ஊத்து கிண்டை.
இறைவா, சாபம் வந்து நேர்ந்த ஐயனே. இறைவா, சாபம் வந்து நேர்ந்த ஐயனே. சாபம் வந்து இறைவா, எனக்கோ இருப்பது ஐந்து சிரம். இந்த ஐந்து சிரத்திலே ஒரு சிரம் அறுபடும் என்று சாபத்தை கொடுத்து விட்டாரே இறைவா, இறைவா, இனி நான் என்ன செய்ய போகிறேனே ஆண்டவா?
உனக்கு இருப்பதா இந்த சிரம்? கொடுத்து விட்டாரே தூர்வாசர்.
இனி அழுது புரண்டாலும் இதுக்கு ஒண்ணும் தேராது.
ஆமாங்க. ஆ ஆமாங்க.
இதோ என் மாமாவாக விளங்கி வரக்கூடிய முக்கந்தாரிய பரமக்கடவுள் இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த கைலாய வாசன் அன்னவரை தேடி இந்த சாப சாபத்திற்கு ஏதாவது வழி கிடைக்கும் அப்படி என்று கைலாயம் தேடி போகணும்.
ஓஹோ, பரமக்கடவுள் நேத்திரமடத்த. ஆமாங்க. ஆ அவர்கிட்ட போனாதான் உனக்கு வழி கிடைக்கும். வெண்ண வழியா ஆ ஐயா கைலாயா போக வேண்டாம்.
எப்படி கைலாயம் போமா?
ஆமாங்க.
கைலாய தன்னை தேடி பிரமதேவன்.
யார் வரது?
ஐயா.